வீட்டுக்காரோட முதல் படம் வந்து வசந்த மாளிகை.
வசந்த மாளிகை படம் பார்த்தீங்க, அதுவும் காதல் படம் தான்.
பெங்களூர் பெங்களூர்ல பார்த்தோம் அந்த படம். ஆ ஆமா, குடிகாரனை திருத்துவாங்க. ஆமா, குடிகாரனை திருத்துற கேரக்டர் தான். ஆனா அதே மாதிரி ரியலா என் வீட்டுக்காரர் அப்படிதான் இருந்தாரு. அவரு நாங்க தலைவர் மூலியமா தான் அதை திருத்திருந்தேன். மேரேஜ் தான். ஆனா கல்யாணம் ஆனோடனே நாங்க அவங்க வீட்டுக்கு எங்களை கூட்டின்னு போனாங்க. நாங்க போயிருந்தோம், ஒரு வாரம் கழிச்சு போயிருந்தோம். அப்ப அவர் சொன்னாரு, இந்த இவனுங்க இப்படிதான் சுத்துவானுங்க, பொறுப்பு இல்லாம இருப்பானுங்க, ஆனா நீங்க தான் ஒழுங்கா குடும்பம் நடத்தி இவங்களை நல்ல வழி கொண்டு வரணும் அப்படின்னு எங்களுக்கு தலையில தடவி ஆசீர்வாதம் பண்ணாரு தலைவர்.
தலைவரை போய் பார்த்துருக்கீங்க?
பாருங்க, நம்ம சௌத்ரி வந்துட்டாரு. ஒரு போலீஸ் துறைக்கே வந்து சௌத்ரி போலீஸ் இப்படிதான் இருக்கணும், போலீஸ்காரன் இப்படிதான் இருக்கணும், ஒரு கடமை கண்ணியம் கடமை தவறாத ஒரு அதிகாரியா வாழ்ந்து போயிடாரு. அப்பர் என்ன வயசு தெரியுமா அவருக்கு? இளம் வயசுங்க, இளம் வயசு. இப்ப என்ன பண்ண சொல்லுப்பா, யாருன்னா ஒருத்தன் பண்ண சொல்ல பண்ண சொல்லுப்பா, எவனும் பண்ண முடியாது. பாதிரியார் வெள்ளையர்தா படத்துல வந்து ஒரு பாதிரியார் வந்து எல்லாத்துக்கும் அவர் தாங்க. ஒரு பாதிரியார் ஆகட்டும், எவ தெய்வீகம் எவன் இருந்தாலும் சரி, பாய் எங்க அப்துல் ராய், எங்க ரஹீம் பாய் பாவ மன்னிப்பு, இந்த அடிப்பார்ப்பை எல்லோரும் கொண்டாடும் கொண்டு என்ன காட்சிங்க இதெல்லாம் பாருங்க. இதெல்லாம் வந்து மறக்க முடியுமாங்க? இதெல்லாம் கட்டபொம்மன், கட்டபொம்மன் யாரும் பார்த்துருக்குமா? கட்டபொம்மன் யாரும் பார்த்தது இல்லை. கட்டபொம்மன் யாரும் சரிங்க, சரித்திர படம் தான் திருப்பி நான் திருப்பி சொல்லுவேன். கட்டபொம்மன் வஉசி நம்ம பார்த்துக்குமா? இப்போ இன்னைக்கு வந்து நடிகர் இருபத்தி நாலு நினைவு நாள். இன்னைக்கு அண்ணன் சிவாஜியின் இருபத்தி நாலாவது நினைவு நாள். எங்களை பொறுத்த வரைக்கும் அது நினைவு நாள் இல்லை, நான் அப்படி நினைக்கிறதே இல்லை. அவர் கூட வாழ்ந்து இருக்காரு. அவருடைய சகாப்தம், சரித்திரம், சினிமாவுக்கே ஒரு வழிகாட்டி அவர் தான். சினிமா படம் திரைப்படம் என்றால் நடிப்பு என்றால் அவர் தான். நடிப்பு தான் சிவாஜி, சிவாஜி நடிப்பு. அந்த வகையில் பார்த்தா ஃபார் எக்ஸாம்பிள் இருக்கீங்க, இந்த மாதிரி படம் யார் யார் காட்டிருக்காங்க?
ராணி லலிதாங்கி பாருங்க, இது மாதிரி யார் பார்த்துப்பாங்களா? நெக்ஸ்ட் படிக்காத மாதிரி ரங்கன், அந்த கேரக்டர் பெரிய ரங்கன் வெகுளித்தனமான ஒரு தன்னுடைய நடிப்பால வந்து மாபெரும் வெற்றி பெற்றார். தெனாலிராமன் படத்தை பார்த்தா தெரியும், பார்க்காத போய் பாருங்க போயிட்டு அந்த படத்தினுடைய அவருடைய எப்படி பண்ணிருக்காருன்ட்டு. நெக்ஸ்ட் பாருங்க, இதாவது பாரு சிவன். சிவன் எப்படி யார் தெரியுமா? சிவன் யாரும் பார்த்துருக்காங்களா? சிவன் எப்படிதான் இருப்பான்னு தெரியும். ஒரு அப்பர், சிவன் மட்டும் இல்ல, ஒரு அப்பர், ஒரு கர்ணன், ஒரு எந்த இதுதான் எந்த ஒரு சரித்திர படம் தான் பாருங்க இதுதான். அதே மாதிரி ஒரு ராணுவ வீரர் அந்த படத்துல வந்து இது வந்து இது இந்த படம் வந்து இந்த படத்துல வந்து நேதாஜியா காட்டுவாங்க, நேதாஜியா காட்டுவாங்க. அந்த நேதாஜி காட்டும் போது அவரு சல்யூட் பண்ணுவாரு. அருமையா ஒரு பாக்கியராஜ் அந்த காட்சி வந்து பிரமாதமா எடுத்திருக்காரு. பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இரும்பு திரி வெகுளி என்ன நடிப்பு இதெல்லாம். தெய்வ மகன், மூணு பேரு. இந்த மூணு பேரும் மூணு வித்தியாசமான ஒரு கதாபாத்திரங்கள். அந்த வெளிநாட்டுக்கு போய் மூணு பேர் ஒன்னானே யாரும் நம்பலையா, அந்த மாதிரி படம் பண்ணிருக்காங்க. இது மாதிரி இது மாதிரி இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, பாக பிரிவினை என்ன வா, அந்த கை ஒத்த கை வச்சுன்னு என்ன அது வியட்நாம் வீடு, ஒரு ரிட்டையர்டு வியட்நாம் படம் இருக்கும். பட் ரிட்டையர்டு ஒரு ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் வந்து ஒரு வயசானவருக்கு என்ன நடக்குது, பிள்ளைங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அதை காட்டிருக்காங்க. அவருங்க அம்பிகாபதி இது மாதிரி சொல்லிட்டே போறாங்க. வார்த்தை வந்து வார்த்தை சொல்ல வார்த்தையே இல்லைங்க. அவருங்க கல்லூரி காதலி, உயர்ந்த மனிதன், ஒரு ராயல் ஃபேமிலி, ராயல் மனுஷனாக்கா ஒரு கெத்து, உயர்ந்த மனிதன், ஒரு குடும்ப பற்று. அவருங்க என்ன இதெல்லாம் வந்து சொல்லுங்க. கிரக இது ஓகே, கிரக பிரவேசம், ஒரு அண்ணன் தம்பி குடும்ப பாசம் உள்ள படம். அது மாதிரி ஒன்றும் ஒன்று பாருங்க. எல்லாத்தையும்னாக்கா அந்த இது உங்களாம் வந்து என்டிஆர், சுனில் தத், சுனில் தத், கிருபானந்த வாரியார், அவருக்கு தலைவர் மேல கிருபானந்த பெரிய ஒரு இது வச்சிருந்தாரு. கண்ணதாசன், கண்ணதாசன் தலைவர் இல்லைனாக்கா ஒரு கண்ணதாசன், ஒரு டிஎம்எஸ், ஒரு நடிகர் திலகம், எம்எஸ்வி, இந்த மூணு பேர் ஒரு பெரிய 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 சகாப்தம். அவரு நம்ம சௌத்ரி வந்துட்டாரு. ஒரு போலீஸ் துறைக்கே வந்து சௌத்ரி போலீஸ் இப்படிதான் இருக்கணும், போலீஸ்காரன் இப்படிதான் இருக்கணும், ஒரு கடமை கண்ணியம், கடமை தவறாத ஒரு அதிகாரியா வாழ்ந்து போயிட்டாரு. அப்பர் என்ன வயசு பாபா அவருக்கு? இளம் வயசுங்க, இளம் வயசு. இப்ப என்ன பண்ண சொல்லுப்பா, யாருன்னா ஒருத்தன் பண்ண சொல்ல பண்ண சொல்லுப்பா, எவனும் பண்ண முடியாது. பாதிரியார் வெள்ளையரஜா படத்துல வந்து ஒரு பாதிரியார் வந்து எல்லாத்துக்கும் அவர் தாங்க. ஒரு பாதிரியார் ஆகட்டும், எவ தெய்வீகம் எவன் இருந்தாலும் சரி. பாய் எங்க அப்துல் ராய், எங்க ரஹீம் பாய், பாவ மன்னிப்பு.
இந்த அடிப்பார்ப்ப எல்லோரும் கொண்டாடும் கொண்டு என்ன காட்சிங்க இதெல்லாம் பாருங்க. இதெல்லாம் வந்து மறக்க முடியுமாங்க? இதெல்லாம் கட்டபொம்மன், கட்டபொம்மன் யாரும் பார்த்துருக்குமா? கட்டபொம்மன் யாரும் பார்த்தது இல்லை. கட்டபொம்மன் யாரும் சரிங்க, சரித்திர படம் தான். திருப்பி நான் திருப்பி சொல்லுவேன், கட்டபொம்மன். வஉசி நம்ம பார்த்துருக்கோமா? வஉசி எப்படி போய் தெரியுமாங்க? தெரியாதுங்க. அவரு சரித்திர தலைவர் காட்டிட்டு போயிட்டாரு. தன்னுடைய நடிப்பால இப்படியா இருப்பாங்க, சரித்திர தலைவர் இப்படியா இருப்பாங்க கா காட்டி போயிட்டாரு. பாருங்க, நாதஸ்வரம் தில்லான மோகனம்பாள் ஒரு அதிக அந்த வாசிப்பிலே வந்து ஒரு தனித்த தனித்துவம். இது மாதிரி ஒண்ணு ஒண்ணு சொல்லிட்டே போலாங்க. எவ்வளவு சொல்றது, நடிகத்தை போய் சொல்லணும்னாக்கா காலம் ஃபுல்லா சொல்ல போறேங்க. நெக்ஸ்ட் அவருங்க திருமால் பெருமை. அந்த முகம் பாருங்க, நீங்க அந்த முகத்தை போய் எப்படி பாருங்க, நறுமை. இந்த காட்சி யாரும் எடுப்பாங்க? இந்த இந்த காலத்து யாரும் எடுப்பாங்களா? ஒருத்தன் எடுக்க முடியாதுங்க. அந்த கோ இந்த கோயில் சீனு கர்ணன் எப்போ அந்த படங்க அது? அன்னைக்கு படம் சரியா ஓடலன்னு சொல்றாங்க. ஓகே, இன்னைக்கு என்ன ஆச்சு? இன்னைக்கு சத்தியம் தேட்டர்ல நூத்தி ஐம்பது நாளுங்க. நூத்தி ஐம்பது நாள் எப்போ அந்த படம் நீங்க பார்த்திருப்பீங்க? நூத்தி ஐம்பது நாள் ஓடி சத்தியம்ல. தமிழ்நாடு ஃபுல்லா, சத்தியம் மட்டும் இல்ல, தமிழ்நாடு ஃபுல்லா நூறு நாள் ஓடிச்சு. பாருங்க, ராஜராஜ சோழன் அவரை எப்படி போய் தெரியுமா? தெரியுமா ராஜராஜ சோழன் எப்படி போய் தெரியுமா? தெரியுமா? யாரும் எவனுக்கும் தெரியாது. ராஜராஜ இப்படிதான் இருப்பான்னு தெரியாது. ராஜரிஷி ஆஹ் சர்வசபதம் அந்த நாரத கேரக்டர் போக பாருங்க, நாராயணா ஒண்ணு ஒண்ணு சின்ன போட்டு போயிடுவாரு. எனக்கு கண்ணில் சிரிக்கிறா, கண்ணில் எனக்கு கண் கலங்குது எனக்கு. அவருடைய சகாப்தம், அவருடைய வாழும் வாழ்ந்த சரித்திரம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு தேசிய திலகம் ராஜப்பட்டங்குதிரை தேசிய திலகம் எங்க நான் சொல்றேன், நான் என்ன சொல்றது, எல்லாத்துக்கும் அவ்வளவு தெரியுமா? தேசியம், தெய்வீகம், ஆன்மீகம், ஒரு குடும்பம் எல்லாம் அவரு தான். அவர் விட்டா யாரும் ஆள் இல்லை. இந்த இது எங்க இது மாதிரி யாரும் பண்ண சொல்லி பார்க்கலாங்க. ஒன்பது கேரட்டுங்க, ஒன்பது வருஷங்க மாஸ்க் போட்டு பண்ணலங்க. யாரும் யாரும் குறை சொல்லல, அவர் மாஸ்க் போட்டுன்னு பண்ணல, இயற்கையா மாஸ்க் போட்டுன்னு யாரோ பண்ணாங்க. ஒரு நடிகர், நல்ல நடிகர் தான் அவரும் பண்ணாரு. ஆனா மாஸ்க் போட்டு பண்ணாரு. ஒன்பது வருஷங்க ஒரு திரும்ப காட்சி நடக்கும். அந்த திரும்ப காட்சி ஒன்பது பேர் அப்படியே காட்டுவாங்க, ஒன்பது பேர் காட்டுவாங்க. அந்த குஷ்டருக்கு உட்காந்து பாரு, இப்படி உட்காந்து சொல்லிட்டே போகலாம் சார். இந்த மாதிரிலாம் தேவர் மகன், தேவர் மகன் அவரு தேவராகவே நடிச்சுட்டு போயிட்டாரு. அதே மாதிரி இவரும் கமலஹாசனும் வந்து அவர் தேவர் மகன், அவர் அப்பாவுக்கு எவ்வளோ மரியாதை கொடுமோ, எவ்வளோ எவ்வளோ மரியாதை கொடுமோ அவ்வளோ மரியாதை பண்றாரு. படிக்காதவன் அவரும் ரஜினிகாந்த் சார் வந்து நல்லா பண்ணாரு. நெக்ஸ்ட் ஒன்ஸ் மோர், அந்த வயசுல ஜீன்ஸ் பேண்ட் போட்டுன்னு ஒரு டிஷர்ட் போட்டு சின்ன சின்ன காதல், முத்து முத்து காதல், அடா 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 தலைவா அதான் வேற என்ன சார் இருக்கு? என்ன ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இருக்கு சார். என்ன எம்எஸ்வி மகான், பெரிய மகான் எம்எஸ்வி சொல்றேன்னா எம்எஸ்வில வந்து பெரிய மகான் எம்எஸ்வி, டிஎம்எஸ், கண்ணதாசன், அண்ணன் சிவாஜி எல்லாம் மூணு பேர் இருக்காங்க. நான் சொல்லல, அண்ணன் சிவாஜி அவ்வளவுதான்.
அவர் வழியில அவர் வழியில
ஆமா, என்ன இப்போ அண்ணா நம்ம பிரபு அண்ணா காலையும் பார்த்தோம். எப்போ பிரபு அண்ணா வந்து ரொம்ப அன்பானவர், ரொம்ப எங்க பார்த்தா பாய் நல்லா காலையில் வீட்டில் பார்த்தோம், பாய் நல்லா இருக்கியா அப்படி கை கொடுத்தாரு. அதை இப்போ பார்த்தோம், பார்த்துப்போம் அப்படின்னாரு. அண்ணன் இதுல வந்து இன்னைக்கு இவருக்கு அப்புறம் பிரபுண்ணா ஒரு நல்ல ஒரு பண்பான ஒரு மரியாதை கொடுப்பாரு, மரியாதை கொடுப்பாரு. இந்த போஸ்ட் பாருங்க சார், இது இந்த போஸ்ட் பாருங்க, மகாகவி காளிதாஸ் இந்த போஸ்ட் அது பாருங்க, எப்படி அந்த கையை வச்சு இப்படி இப்படி எங்கே பாருங்க, நம்ம எல்லாம் வராது. வர நெக்ஸ்ட் கூண்டுக்கிளி எம்ஜிஆர் எம்ஜிஆர் தலைவர் பண்ணது, காவேரி. இப்போ அவ்வளோ அவ்வளோ பெரிய மகான் இவ்வளோ. இது பாருங்க ராஜபக்தி. அதே மாதிரி தான் இதே ஸ்டைல் தான் உத்தம் புத்திரன், புரியுதுங்களா? அவர் கலைஞர் இருந்தாரு, பீச்சில் இடம் வச்சாரு, திறந்து ரொம்ப கஷ்டப்பட்டு திறந்தாரு. ஆனா அது வந்து அப்புறம் அந்த ஆட்சி வந்து அது எடுக்கணுன்ற காரணத்தால வெறும் திட்டமிட்டு எடுத்தாங்க. அது சிலைய கம்பீரமான சிலை எடுத்தாரு, சிலை கலைஞர் சிலை வச்சாரு, ஒரு நண்பருக்கு சிலை வச்சு அழகு பார்த்தாரு. அந்த சிலை வந்து நிரந்தரம் எல்லாம் போயிடுச்சு. அது இது மணிமண்டபம் இருக்கு. இப்போ இந்த மணிமண்டபம் கூட எனக்கு அவ்வளோ திருப்தி இல்லைங்க. இது மணிமண்டபம் எப்படின்னாக்கா இந்த மணிமண்டபம் இன்னும் நல்லா இன்னும் பிரம்மாண்டமா இப்போ இதுல பாருங்க நீங்க கர்நாடகால கர்நாடகா ராஜ்குமாருக்கு மணிமண்டபம் வச்சுருக்காங்க சார். இது பாருங்க பண்டிதர், ஏங்க பண்டிதர் நேரு, நேரு, லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, வி பி சிங், இத்தனை பிரதமர் பார்த்தாருங்க. இத்தனை பிரதமர் பார்த்தாரு. ஆனா என்ன பண்ணாங்க, ஒரு தேசிய விருது தரல. அது கால் தூசமா இருக்கு. தேசிய விருதுல வந்து காசு மீன் காக்கா பிடிச்சி ஜாலரா அடிச்சு வாங்குறாங்க, அது பரவாயில்ல.
இரும்புங்க அண்ணன் இந்திரா அண்ணன் இந்திரா காந்தி வந்து அண்ணன் மேல ரொம்ப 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 மரியாதை வச்சு ரொம்ப ரொம்ப பாசம் வச்சிருந்தாங்க இந்திரா காந்தி. இந்திரா காந்தி இருந்த வரைக்கும் அண்ணன் காங்கிரஸ் இருந்தாரு. அதுக்கும் அண்ணனுக்கு நல்ல மரியாதை கொடுத்தாங்க. அண்ணன் வந்து எவ்வளவு மரியாதை அந்த முக்கியத்துவம் கொடுத்து அண்ணன் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆட்சி சில மாற்றங்கள் வந்தது, போயிடுச்சு. விபி சிங் சமூக காத்த மாபெரும் தலைவர் விபி சிங் விபி சிங் அண்ணன் மேல ரொம்ப பற்று பற்றா இருந்தாரு. நானும் அண்ணன் போகும்போது நானும் அவர் கூட அண்ணன் கூட போனோம். கடைசியில் வாழ்ந்தோம். இன்னும் அவர் கூட அண்ணன் கூட நம்ம வாழ்ந்து நிற்கிறோம். சிந்து நதியின் இசை ஆ அந்த அந்த பாட்டுங்க ஏன் ஒன்றும் பண்ண முடியாது சார். இதுதான் இதெல்லாம் வந்து சான்ஸ். இந்த பா இந்த இந்த நிற்க உட்காந்து போஸ்ட் பாருங்க சார். நீங்க உட்காந்து போஸ்ட் பாருங்க, அந்த பார்வை பாருங்க, எப்படி பாருங்க. கை கொடுத்த தெய்வம் படம் என்ன சாதனை இதெல்லாம் வந்து பெரிய சரித்திர சரித்திரங்க இதெல்லாம். அதை பாருங்க, நல்ல அருமையான படம் அது. அவரை வந்து தொடர்ந்து வருஷம் வருஷம் வராரு. அவருக்கு நன்றி தெரிவிக்க சிவாஜி சார் அவர் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். வருஷம் வருஷம் வராரு அவரு, அண்ணனுக்கு மரியாதை பண்றாரு. அவருக்கு அண்ணன் சிவாஜி அன்பு சிவாஜி சார்பா நன்றி. கலைஞரும் அண்ணன் அண்ணன் இளைய தலைவர் பிரபுவும் அண்ணன் குடும்பமும் வந்து அந்த குடும்பத்து மேல ரொம்ப பாச பசு பற்று பாசம் கொண்டவங்க. அதே மாதிரி நாங்களும் எங்க சா ஊர் இருக்கிற வரைக்கும் அப்புறம் கோயம்புத்தூர்ல வந்துருக்கிறவரு, கோயம்புத்தூர்ல வங்கி அதிகாரியா இருந்த மேனேஜரா இருந்த சாரு அது எல்லாம் வந்துருக்காங்க. இது மாதிரி பல ஊரில் வந்துருக்காங்க. நேற்று பாருங்க, மதுரையில் ஒரு பெரிய விழா தெரியும் உங்களுக்கு, பிரம்மாண்டமான ஏகப்பட்ட கூட்டமா. சரித்திர நாயகருங்க அவரு, சரித்திர நாயகர் அண்ணன் சிவாஜியின் புகழ் வாழ்க வையகம் உள்ளவரை. இதை வந்து நீங்க எடுக்கிறீங்க, இது வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் காட்டுங்க. உங்க மூலியமா பார்க்காத பார்ப்பாங்க. என்ன சார் தெரியும்? நீங்க வந்து ஒரு ஒரு சொல்லுவாங்க இல்லையா, அணில் மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, வேற அணில் இல்ல, இந்த அணில் வேற. அது மாதிரிங்க. நன்றி சார். பேசுவாரு, சும்மா ஒரு ரெண்டு பேசுங்க, ரெண்டு வார்த்தை பேசுங்க.
நாங்கள் பட்டாபிராம்லேருந்து வரோம். இவங்க வந்து மணலிலேருந்து வராங்க. என் பேர் ஜெயா, அவங்க பேர் கோகிலா. நீயே சொல்லு கோகிலான்னு.
இல்ல இல்ல பரவாயில்ல. சொல்லு, நீ சொல்லு. என்ன விஷயம் உண்டியல் என்ன?
நாங்கள் இன்னைக்கு தலைவரோட நினைவு நாளுக்காக வந்திருக்கோம். வருஷம் வருஷம் வருவோம். மன மணிமண்டபத்துக்கும் வருவோம், வீட்டுக்கும் போவோம். அவர் இறந்ததுலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி பிறந்த நாளுக்கும் வருவோம். இந்த ரெண்டு நாளில் நாங்கள் தலைவர் ரசிகர்.
அந்த உண்டியல் எதுக்கு, என்ன பண்றீங்க?
உண்டியல் வந்து சிவாஜி ரசிகர், அவர் திருநெல்வேலியில இருக்காரு. அவருக்கு கால் எடுத்துட்டாங்க. அவருக்காக இந்த காசை நாங்கள் கலெக்ஷன் பண்ணோம்.
அதான் வசூல் பண்ணி நீங்க கொடுக்குறீங்க.
ஆமா, நிறைய பேர் வந்து ஏற்கனவே பண்ணிட்டாங்க, இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப செயற்கை கால் பொறுத்துறதுக்காக அவருக்கு நாங்க இவர் தலைவர் ரசிகர் மூலமா நாங்க இந்த காசை கலெக்ஷன் பண்ணோம்.
ஓ, சிவாஜி ரசிகர் ஆகிட்டீங்க. எந்த படத்துல இருந்து உங்களுக்கு ரசிகர் ஆனீங்க? உங்களுக்கு நினைவு தெரிஞ்சு சின்ன வயசுல நிறைய பார்த்துருக்கீங்க.
நாங்க சின்ன சின்ன வயசுல இருந்து எங்களுக்கு பிடிக்கும். ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தீவிர ரசிகர் ஆயிட்டோம் நாங்க.
கல்யாணத்துல ஏதோ சுவாரஸ்யம் சொன்னீங்க, என்ன சுவாரஸ்யம் சொல்லுங்க?
ரசிகரே கல்யாணம் பண்றீங்க
முதல் படம் என்ன பார்த்தீங்கன்னு கேக்குறாங்கம்மா.
சொல்லுங்க.
உங்க வீட்டுக்காரோட.
நாங்க வீட்டுக்காரோட முதல் படம் வந்து வசந்த மாளிகை.
ஆமாக்கா, வசந்த மாளிகை படம் பார்த்தீங்க, அதுவும் காதல் படம் தான்.
பெங்களூர் பெங்களூர்ல பார்த்தோம் அந்த படம்.
அந்த படம் பார்க்கும்போது அந்த படம் பார்த்தீங்க ரைட்டு. அந்த படத்தை பார்க்கும்போது லதா அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த லதா கேரக்டர் சொல்லுங்க.
அப்படிலாம் இல்லை
சொல்லுங்க. லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணி படமே காதல் படத்துக்கு தான் போயிருக்கீங்க.
சார், லவ் லவ் கல்யாணம்லாம் கிடையாது, அரேஞ்ச் மேரேஜ் தான்.
அவர் ரசிகர்
ஆனா கல்யாணம் ஆனோடனே நாங்க அவங்க வீட்டுக்கு எங்களை கூட்டின்னு போனாங்க. நாங்க போயிருந்தோம், ஒரு வாரம் கழிச்சு போயிருந்தோம். அப்ப அவர் சொன்னாரு, இந்த இவனுங்க இப்படிதான் சுத்துவானுங்க, பொறுப்பு இல்லாம இருப்பானுங்க, ஆனா நீங்க தான் ஒழுங்கா குடும்பம் நடத்தி இவங்களை நல்ல வழி கொண்டு வரணும் அப்படின்னு எங்களுக்கு தலையில தடவி ஆசீர்வாதம் பண்ணாரு தலைவர்.
யாரு? தலைவர் போய் பார்த்துருக்கீங்க நேர்ல. ஓகே, சூப்பர். அதுக்கப்புறம் வசந்த மாளிகை அப்படின்னு படம் சொல்றீங்களா, அது பிடிச்ச காட்சினா என்ன சொல்றீங்க? இன்னும் ஞாபகம் இருக்கு. கல்யாணத்துக்கு வந்து போய் பார்ப்பீங்க.
ஞாபகம் இல்லை அதெல்லாம்.
என்ன எப்படி சொல்றீங்க? ஒரு குடிகாரன் வந்து திருத்துவாரு.
இப்பெல்லாம் சொல்லலாமா?
ஆஹ் ஆமா, குடிகாரனை திருத்துவாங்க. ஆமா, குடிகாரனை திருத்துற கேரக்டர் தான். ஆனா அதே மாதிரி ரியலா என் வீட்டுக்காரர் அப்படிதான் இருந்தாரு. அவரு நாங்க தலைவர் மூலியமா தான் அதை திருத்திருந்தேன்.
வாழ்க்கையே ஒரு வசந்த மாளிகை படம் ஓடிட்டு இருக்கு.
ஆமா, திருந்திட்டாரு, இப்போ ஒழுங்கா இருக்காரு.
இப்போ அதுக்கடுத்து என்னென்ன படங்கள் தலைவர் படம் ஞாபகம் இருக்கு?
நிறைய படம் பார்த்தோம், அதுவும் ஞாபகம் இல்லை.
என்ன நான் சொல்றதுக்கு
ஆஹ் ஆனா ரிலீஸ்ல நாங்க வந்து இந்த பசும்பொன், அப்புறம் தேவர் மகன், அதெல்லாம் வந்து ரிலீஸ்ல பார்த்த படம். நான் கல்யாணம் வந்ததுக்கு அப்புறம் என் ரிலீஸ்ல நான் படம், நாங்க கிராமம், அதெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. இது கல்யாணம் வந்ததுக்கு அப்புறம் இவர் கூட வந்து அந்த ரிலீஸ் படங்கள்லாம் பார்த்திருக்கேன். அதுக்கப்புறம் நிறைய படமும் பார்த்திருக்கேன்.
அவர் இரட்டை வேடம் நடிச்சதுல எந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம்? உத்தம புத்திரன்.
உத்தமபுத்திரன், உத்தமபுத்திரன், தெய்வ மகன் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, இப்போ அதுக்கடுத்து வந்து உங்க பசங்க நீங்க இந்த படம் போய் பார்த்தோன்னா இது நல்லா இருக்கும் அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
பசங்க வந்து இந்த கும்கி தான் பார்த்தாங்க.
அது பையனோட பேரோட படம்
சிவாஜி படம்னா அவர் படம்னா நிறைய படம் சொல்லுவாங்க, ஆனா ஒரு சில படங்க தான்.
இதெல்லாம் ஒரு கருத்தான படங்கள், இதை போய் பாருங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? இன்னைக்கு இருக்க படங்கள் அப்படி இல்லை.
நாங்க நிறைய வீட்லயே நிறைய இந்த கேசட்லாம் போட்டு காட்டுவாரு பசங்க. சின்ன வயசுல இருக்கும்போது பார்த்துன்னு இருந்தாங்க.
பசங்களை கூட்டி என்ன படத்துக்கு போன அதை சொல்லு.
பாரத விலாஸ்,
ஓகே, அதுக்கடுத்து இப்போ வந்து தொடர்ச்சியா வந்து அவரோட படங்கள் தான்
பழைய படங்கள் ரீமேஜில் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
டிஜிட்டல் டிஜிட்டல் வசந்த மாளிகை அது ராஜப்பட்ட
ஆஹ் நிறைய படம் பார்த்துருங்க. ராஜபாட்டு ரங்கதுரை, அப்புறம் வந்து பாரத விலாஸ், அப்புறம் வந்து இன்னொரு படம் நல்ல படம் ஒன்று பார்ப்போம், ஜெயலலிதா நடிச்சிருக்காங்களே கலாட்டா கல்யாணம், அது பார்ப்போம். அது ரொம்ப பிடிக்கும்.
இப்போ திரும்ப ரீரிலீஸ் ஆச்சு வசந்த மாளிகை, போய் பார்த்தீங்களா?
ஆஹ் பார்த்தோம்.
பார்க்கும்போது என்ன ஞாபகம் வந்துச்சு பழைய காலம்?
பழைய ஞா ஞாபகம்னா அப்ப ஃபர்ஸ்ட் நாங்க கல்யாணம் ஆன புதுசுல பெங்களூர்ல அந்த படம் பார்த்தோம், அந்த ஞாபகம் எல்லாம் வந்துச்சு.
படம் ஷூட்டிங்கே பெங்களூர்ல தான் நினைச்சேன். அந்த படத்துக்கு நிறைய முக்கால்வாசி
அது தெரியல, ஆனா நாங்க அந்த ஃபர்ஸ்ட் பார்த்த படம் அதான்.
அந்த ஞாபகம் வந்து இப்போ இவருக்கும் பார்த்தீங்களா இல்லைங்களா? அந்த தேவை
தேவைப்படுது.
ஆமா, தேவைப்படுது. ஏன்னா இப்ப இருக்கிற தலைமுறைக்கெல்லாம் வந்து அவரை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும். தமிழ் வார்த்தை உச்சரிப்பு எல்லாம் வந்து பசங்க தெரியணும்னா சிவாஜி படம் பார்க்கணும். Y G sir, Y G Mahendran sir சொல்லுவாரு, அது மாதிரிதான்.
இன்னைக்கு கூட ஒரு பைத்தியக்காரன் பார்த்துருக்கு என்ன சொல்லுவாங்க?
சிவாஜின்ற மாற்றம் நான் சிவாஜி
அது அவரை பத்தி தெரியாம அவங்க அப்படி பண்றாங்க.
சிவாஜி இடத்த யாரும்
நிரப்ப முடியாது.
அதனால அவர் படத்தை பார்த்துட்டு நான் சிவாஜி மாதிரி வருவேனா வர மாட்டேன் நானு டிசைட் பண்ணிக்கலாம்.
வணக்கம் ஐயா. மணி மண்டபத்துல.
சரி, ஓகே.